இந்த உலகத்தில் உழைக்காமல் வாழ்கிறவங்கள விட வாழாமல் உழைக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. கஷ்டப்பட்டு உழைச்சா முன்னேறிடலாமா? இல்லைங்க, கவனமாக உழைச்சா மட்டும்தான் முன்னேற முடியும். அதனால் ஆரம்பத்தில் வேலையை தேர்ந்தெடுக்கும் போதே உங்களுக்கு பிடிச்சமான வேலையை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அப்படி இல்லையா நீங்கள் செஞ்சிட்ருக்கிற அந்த வேலையை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கோங்க. இந்த ரெண்டு விஷயமுமே இல்லை அப்படின்னா அந்த வேலையில் உங்களுக்குன்னு ஒரு பிடிப்பு இருக்காது. அந்த பிடிப்பு இல்லை அப்படின்னும் போது அந்த வேலை உங்களுக்கு நிரந்தரமாக இருக்காது. 2-3 மாதத்துக்கு ஒருக்கா நீங்கள் வேலையை மாற்றக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ நமக்கு என்ன தோணும்? வேறு வழியே இல்லைங்க, சும்மா இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு வேலை கிடைச்சா போதும் அப்படின்னு வாழ்க்கையை சமாளிக்க தான் நம்மளால் முடியுமே தவிர நம்ம வாழ்க்கையில் எப்படி முன்னேறலாம் அப்படின்ற எண்ணம் துளி அளவு கூட வராது. அதனால் எண்ணத்தை எப்பயுமே உயர்வாக வைங்க. உங்களுக்குன்னு ஒரு கோலை செட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எந்த வேலையுமே கேவலம் கிடையாது. நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய அந்த வேலை உங்களுக்கு பொருத்தமான வேலையாக இருக்கணும். ஏன்னா இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அதில் ஷைன் பண்ண முடியும். நான் சொன்ன இந்த விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட ஒப்பீனியனை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க.